நாங்க வந்தே மாதரம் சொல்ல மாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தை அவர்கள் மேற்கொள்வார்களே. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, பாரதம் இரண்டாக பிரிக்கப்பட்டது மதத்தின் அடிப்படையில தான். பாகிஸ்தான் என்பது இங்க பாரதத்தில் இருக்கக்கூடிய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு மத ரீதியாக இஸ்லாம் என்கிற அந்த வழிபாட்டு முறையும் அதனுடைய அடிப்படையில் மட்டுமே செயல்படுவோமே தவிர ஒரு மண்ணின் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் சொன்னதுனால அவர்கள் போனாங்க. அப்ப ஜின்னா தான் அதை பிரித்து கொண்டு போனார். ஜின்னா பிரித்து கொண்டு போன பிறகு இந்த பாரதத்துல நிறைய ஜின்னாக்கள் இன்றைக்கு உருவாகி வந்தே மாதரத்தை எதிர்ப்போம் என்று சொன்னால் இது பாரதத்தை துண்டாடக்கூடிய செயல் என்று நான் பார்க்கிறேன். இதை எந்த இஸ்லாமிய தலைவர்களோ அல்லது ஜமாத்து தலைவர்களோ செய்வார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் பாரதத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லட்டுமே தவிர பாரதத்தில் இருந்து கொண்டு நாங்கள் வந்தே மாதரம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுவது அது மத நம்பிக்கையை அடிப்படையாக காட்டுவது முற்றிலும் தவறு. தாய் மண்ணை வணங்குவது என்பது இஸ்லாத்திற்கு எதிரானதுன்னு சொல்லக்கூடியவர்கள் தமிழ்ல இருக்கிற தமிழ் தாய் வாழ்த்து, அதுல நாம் என்ன பாடுறோம்? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில். இந்த பாடல நடுவுல ஒரு வாசகம் வருமா இல்லையா? அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே. இந்த தமிழனங்கேன்னு என்ன அர்த்தம்? என் தாய் பூமியை, ஒரு தெய்வ சக்தி மிகுந்தவளை நான் வணங்குகிறேன், நான் போற்றுகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை இஸ்லாமியர்கள் எல்லாம் தங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல பாடத்தை செய்யறாங்க. இதுல எங்க அவருடைய மத நம்பிக்கை பறிபோய் விட்டது? கிடையாது. ஏன்னா தமிழனங்கே என்கிற வார்த்தை என் தமிழ் தாயை போற்றுகிறேன் அப்படின்ற அர்த்தத்தை இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று தமிழினங்கைக்கு இன்னும் ஒரு வார்த்தையும் இருக்கிறது, என் தெய்வ சக்தி மிகுந்த அழகுடைய என் தாயை வணங்குகிறேன் அப்படின்னு இருக்கு. அப்ப இஸ்லாமியர்கள் எதை ஏற்றுக்கொள்ள முடியுமோ, அவர்கள் கடவுள் நம்பிக்கைக்கு எது மறுப்பில்லையோ அந்த நினைப்புல அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை பாடுகிறார்கள். அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் நம்ம தேசிய கூடிய சுதந்திர தினத்தன்றைக்கு, அதே மாதிரி குடியரசு தினத்தன்றைக்கு நம்ம வணக்கம் செலுத்துகிறோம், சல்யூட் பண்றோம். இப்ப இந்த வணக்கம் செலுத்துவது கொடிக்கு நாம செய்யறோமே, கொடிக்கு உயிர் இருக்கிறதா? கொடிக்கு நாம் வணக்கம் செலுத்துறோம்னா கொடியை நாம வணங்குறோம்னு அர்த்தமா? கிடையாது. இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில கொடி என்பது என் தேசத்தின் உயிர் போன்று. அப்ப என் தேசத்தினுடைய கொடியை நான் மதிக்கிறேன், நான் போற்றுகிறேன் என்பதுதான் அந்த வணக்கத்திற்கான அந்த சல்யூட்டுக்கான அடையாளம். இப்ப அதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்றதை பார்க்கிறோம்.